இந்த 2026ஆம் ஆண்டுல துலாம் ராசிக்கு பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், பிஸ்னஸில் ப்ராஃபிட் வரதா இருக்கட்டும், ஒரு சொத்து சேர்க்கையோ வண்டி வாகன சேர்க்கையோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
துலாம் ராசி நேயர்கள், அதாவது பொருளாதாரம் எப்படி இருக்கும் 2026ஆம் ஆண்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. துலாம் ராசி வந்து பார்த்தீங்கன்னா தராசுன்னு சொல்லுவோம். அங்கே சனி பகவான் உச்சமாகிறார். சுக்கிர பகவானுடைய ஆட்சி வீடு, சூரிய பகவான் நீச்ச வீடுங்க. ஏன்னா 11 வந்து பார்த்தீங்கன்னா கஜானான்னு சொல்லுவோம். நம் தேடி வைக்கும் செல்வமே 11ஆம் இடம் தான். அப்போ இந்த துலாம் வீட்டுக்கு அதிபதியான சூரிய பகவான் இங்கே பலவீனமாகிறார். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, சனி பகவான் யோகாதிபதியான கிரகம், இங்க உச்சம் அடைகிறார். ஆனா உங்க சுக்கிர பகவானே 8க்கும் அதிபதியா வராருங்க. அப்ப எந்த விஷயம் நீங்க எடுத்தாலும் தடைகள் இல்லாம ஜெயிக்க முடியாது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்க கிட்ட இருக்க ஒரு மைனஸான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்க தப்பு செஞ்சா ஒத்துக்க மாட்டீங்க, நியாயப்படுத்துவீங்க. மற்றவங்க தப்பு செஞ்சா அது குத்தி காட்டுவீங்க. அதை கொஞ்சம் இங்க மாத்திக்கணும். என்ன காரணம்னா தொழில வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நேர்மை தான். நேர்மைக்கு நீங்க வந்து சரியான ஆள் தான், தவறு சொல்ல முடியாது. என்ன காரணம், இன்றைய சூழ்நிலை பார்த்தீங்க அப்படின்னா கிரக சூழ்நிலை, உங்களுடைய யோகாதிபதியான கிரகம் சனி பகவான் வந்து 6ல வந்து உட்கார்ந்துருக்கார். 6க்குண்டான எதிரி. ஏன்னா அவர் வந்து தேவகுரு, நீங்க அசுரகுரு. அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 9ல வந்து உட்கார்ந்துட்டாரு. மிதுன வீட்டுக்குள்ள உட்காந்து உங்க ராசியை வேற பார்த்துட்டு இருந்தார். இப்போ 2025ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50-50 தான். இதுல எந்த வித மாற்று கருத்து கிடையாது. அப்ப அவர் ராசியை பார்த்தாலும் எதிரி வந்து உங்க ராசியை பார்க்கறாரு. இதுதான் பேசிக்கான கான்செப்ட். ஆனா அதை நீங்க திறமையா வெளியே கொண்டு வரணும்னா உங்க யோகாதிபதி போய் 6ல உட்காந்துட்டாரே, இங்க 6 இங்க வந்து பாத்தீங்கன்னா 9ா இருந்தாலும் கூட அது கால புருஷருக்கு இங்க 3 இங்க 12 ஆயிடுச்சு. அப்ப உங்க முயற்சி இங்க விரயம் ஆயிடுச்சு. உங்க தொழில நீங்க என்ன விஷயம் பண்ணியிருந்தாலும் 50 தான் கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. அப்ப நீங்க இப்ப என்ன பண்ணணும்னா மிடில் தான் வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் பயிற்சியா 10ஆம் இடத்துக்கு வரார். சரி, 10ல் வரக்கூடிய குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 10ல் குரு வந்தால் பதவி பறிபோகும் சொல்லுவாங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்? முதல் வரைக்கும் ஓகேங்க. நீங்க இந்த 6 மாசம் வரைக்கும், அதாவது ஜூன்ல தான் உங்களுக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. நீங்க ஒரு கடை ஸ்தாபனம் வச்சிருக்கீங்க, தொழிற்சாலை வச்சிருக்கீங்க, உங்களுடைய தொழில பொருளாதார வளர்ச்சி வேணும்னா முதல்ல போய் நீங்க கடையை போய் திறக்காதீங்க. ஒன்று மனைவியோ அம்மா கிட்டேயோ சாவியை கொடுத்துருங்க. அவங்க போய் அந்த கடையை ஓப்பன் பண்ணி கூட்டி தள்ளிட்டு சாமிக்கெல்லாம் பூஜையெல்லாம் நீட்டாக பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் போய் உட்காருங்க. கல்லாப்பெட்டியில் உட்காரவே உட்காராதீங்க. ஏன்னா 10ல குரு வர போறாரு. இங்கே 9 10ங்கிற விஷயம் என்ன இருந்தாலும் கூட இங்க சனி பகவான் தொல்கிரகம், அவர் போய் 6ல உட்கார்ந்துட்டாரு. இங்க 5ஆம் இடத்துல ராகு வேற உட்கார்ந்துட்டு இருக்காரு. இங்க லாபஸ்தானமான அந்த இடத்துல கேது உட்கார்ந்து உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப லாபம் கிடைக்கணும் அப்படின்னா கல்லாப்பெட்டியில நீங்க உட்காரவே உட்காராதீங்க, தள்ளி உட்காந்துக்கோங்க.
சரிங்களா? நீங்கள் அந்த கடைக்கு ஓனராக இருந்தாலும் கூட 2026ஆம் ஆண்டு நீங்கள் தொழிலாளியாக மாறிக்கோங்க. மாறிட்டீங்க அப்படின்னா உங்கள் பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். சரி, பணம் வரும்போது மட்டும் உட்காந்து என்ன பண்ணுறீங்க? பில் போடுங்க, பணத்தை வாங்கி போடுங்க. அதே மாதிரி லக்ஸுரியான சேர் போட்டிருக்கீங்கன்னா பிளாஸ்டிக் சேர் போடுங்க. அதே மாதிரி பிளாஸ்டிக் சேர் போட்டு மாறி மாறி உட்காரணும். ஒரே விஷயத்துக்குள்ள நீங்கள் இருக்கவே கூடாது. அதே மாதிரி மாற்றம், உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் போட்டிருக்கீங்களா, அடுத்த ஒரு 6 மாதம் போது வேற ஸ்க்ரீன் போடுங்க. அந்த ஒரு சுற்றி இருக்கிற இடத்த வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்க்கக்கூடிய பார்வை ஸ்தானம் விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்க யோகாதிபதியான கிரகம் 10ஆம் இடமான முயற்சி ஸ்தானம். உங்க மாற்றம் மட்டும்தான் உங்க அடுத்த வளர்ச்சியை கொடுக்கும். சரி, அதே போல வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த வீடு கட்டுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் அதிபதியான கிரகம் 6ல வந்து உட்கார்ந்துட்டார். அவன் கடன் வாங்கி வீடு கட்டக்கூடாது, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இந்த 2025 ஜுவல்லெல்லாம் கண்டிப்பாக உங்க பேங்க்ல வச்சிருப்பீங்க. அதை மாற்ற முடியுமான்னா கண்டிப்பாக அந்த ஜுவல் லோன் மீண்டும் பெருகாம பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்க வட்டி கட்டி மறுபடியும் அதிகப்படியான வட்டிக்கு வைக்கக்கூடிய யோகம் தான் இந்த காலகட்டம் இருக்கு. அப்போ நீங்க கடன் வாங்குறதோ, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க வட்டிக்கு பணம் வாங்குறதோ இதெல்லாம் கூடவே கூடாதுங்க. 2026 உங்களுக்கு சுமாராக இருக்குங்கிறத இங்க உண்மையான கருத்து. வேற மாற்று வழியே கிடையாது. உங்களுக்கு லாபம் வேணும்னா சொல்ற விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா 10ல குரு வரார், இந்த விஷயத்த நம்ம மாற்றவே முடியாது. அப்போ தொழிலாளியோடு உங்களுடைய பரஸ்பரமான கரெக்டாக இருக்கணும். அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, பண வரவு தேவை இருக்கு, இல்லை குழந்தைக்கு படிப்பு செய்யணும், தாராளமாக பொருளாதாரத்தை கொடுத்து அனுப்புங்க. என்ன காரணம்? சனி பகவான் தான் தொழிலாளி, சரிங்களா? அப்போ உங்கள் ஓனர்ஷிப்புள்ளார அந்த தொழிலாளிக்குள்ள கரெக்டாக இருக்கணும் கம்யூனிகேஷன். அங்கே ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா கற்றுக் கொடுப்பீங்க, விட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் திரும்பவும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்போ உங்களுடைய கம்யூனிகேஷன் அங்கே கரெக்டாக இருக்கணும். அதே போல் அவங்க தேவைகளுக்கு லீவ் கட்டாயம் கொடுக்கணும். நீங்கள் வந்து நான் முதலாளி நீ சொன்னால் கேட்கணும், அங்கெல்லாம் பண்ணவே கூடாதுங்க. காலை வாரிட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்கள் திரும்பவும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஓடுற மாதிரி ஆயிடும் இந்த காலகட்டம். அடுத்த விஷயம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த வீடு, வண்டி, வாகனம் எல்லா அமைப்புமே இருக்கு. ஆனால் அதை உங்கள் தசாபுத்தி காலம் சுய ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் மட்டும் செய்யுங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு எதிரி தான். 10ல வந்து நேரா 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதிகப்படியான கடனை வாங்கி கொடுத்துருவாரு. அதே மாதிரி ராகு பகவான் உங்க முயற்சி ஸ்தானத்தை வேற பார்க்குறாங்க. அதனால கொஞ்சம் சிக்கல்கள்லாம் இருக்கு. எடுத்தோம் கவுத்தோம் நீங்க இந்த வருஷம் வந்து எதையும் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் சிறப்பாக இருக்கணும். சரி, பொருளாதார வளர்ச்சி என்ன செய்யலாம்? அதே மாதிரி பண வரவு செய்ய என்ன பண்ணலாம்னு கேட்டீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய விஷயம் ரெண்டே விஷயம் தாங்க. துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு சந்தை கடைக்கு நீங்க போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க. அதிகமாக கூட்டங்கள் எங்கே இருக்கோ அங்கே அடிக்கடி நீங்கள் போயிட்டு வரணும். சரி, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு வாங்க, பஸ் ஸ்டாண்டு போயிட்டு வாங்க. இது வந்து வீக்லி ஒன்ஸ். நீங்கள் ஊருக்கெல்லாம் போக வேணாம், அந்த இடத்துல போய் உட்காந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம், சரிங்களா, பேசிட்டு ஒரு ஃபோன் பண்ணி முக்கியமான நபர்களுக்கு ஃபோன் பேசணுமா, இல்லை தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக நீங்கள் யாருக்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னா அங்கே உட்காந்து பேசுங்க. ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு, பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்கா, அங்கே போய் உட்காந்து பேசுங்க. இதெல்லாம் பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன்னா துலாம் ராசி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் சேரும் இடம். அதனால சனி பகவான் தான் யோகாதிபதி. மக்கள் தொடர்பு உங்களுக்கு கட்டாயம் வேணும். அதனால இந்த இடத்துல கவனமா இருங்க. ஏன்னா 6ல வந்து உட்கார்ந்துட்டாரு. அதே போல நான் இந்த விஷயம் வம்பு வழக்கு, சொத்துக்கள் சேர்க்கை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேசஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நீங்க முன்னாடியே வந்து கேஸ் போடுறதோ இல்லை தொழில் சார்ந்த விஷயம் செக்கு வாங்குறது இதெல்லாம் வாங்குனீங்கன்னா உங்க பேர்ல வழக்குகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பணம் கொடுக்கல் வாங்கலும் கவனமா இருக்கணும், கடன் கொடுக்கல் வாங்கலும் கவனமா இருக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா இந்த பொதுவான வழிபாடு எடுத்துக்கலாம். இது பரிகாரம் தான் உங்களுக்கு. ஆனால் வழிபாடுக்குள்ள வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடை எடுத்துக்கோங்க, சரிங்களா? யோகா நரசிம்மரை வழிபாடை எடுத்துக்கோங்க. சக்கரத்தாழ்வாரை, இந்த 3 தெய்வங்கள் தான் உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய கடவுள். அதே மாதிரி காலையில எந்திரிச்சதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்கு இல்லைங்களா, தினம் ஒரு முறை கேளுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்த்துகள்.
ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களுக்கு நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.